நம்மளுடைய முகம் பளபளப்பாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய லோஷன்ஸு, க்ரீம்ஸு இதெல்லாம் நம்ம வந்து ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணுவோம். ஆனால் முகத்துக்கு நம்ம எடுத்துக்கிறத விட அதை உணவாக நம்ம எடுத்துக்கும் பொழுது தான் அதோடைய முழு சத்துக்களும் பயன்களும் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் நிறைய ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, முக்கியமாக கேரட்டு எடுத்துக்கிட்டால் நம்மளுடைய முகம் பளபளப்பாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். ஆரோக்கியமான உணவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கேரட் பொரியல். நான் ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். முந்திரி நான் ஒரு பத்து முந்திரி ஆஃபாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். முந்திரி சேர்த்தா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது. இது எல்லாமே நல்லா வறுத்துட்டு அதுக்கடுத்து பச்சை மிளகாய், ரெண்டு பச்சை மிளகாய் நான் நீள் வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நான் பொடிசாக கட் பண்ணி இந்த ஆயிலையே நல்லா வதக்கிக்கிறேன். மீடியம் சைஸ் வெங்காயமாக இருந்தால் ரெண்டு வெங்காயம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். ரெட் சில்லி பவுட்ரு ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். இப்போ நம்ம துருவி வச்சுருந்த கேரட்டை சேர்த்துக்கிறேன். கேரட்டு வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, நம்ம துருவி தான் சேர்த்துருக்கோம். வதக்கினாலே நல்லா வெந்து வந்துடும். இது நல்லா மறுபடியும் அந்த கேரட்டை நல்லா வதக்கிட்டு நிறைய துண் தண்ணி ஊற்ற தேவையில்லை, கொஞ்சமாக தெளித்தா போதும், வெந்துடும். முதல்ல கேரட் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். அடி பிடிக்காமல் இருக்கும், அதுக்காக தான் கொஞ்சமாக தண்ணி தெளிக்கிறது. சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துருந்தேன், இப்போ மறுபடியும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். மறுபடியும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு டூ மினிட்ஸ் கழித்து மறுபடியும் வதக்கிக்கலாம். அந்த வி தண்ணியே வரும், அந்த மூடி வச்சோன்னா அந்த தண்ணியே கொஞ்சம் ஃபில்டர் ஆகி வரும், அதுவே போதும். கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியது தான். சூப்பராக கேரட் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இதுவே சாதத்தோடு சேர்த்து நம்ம கொடுத்துடலாம் குழந்தைங்களுக்கு. இதே மாதிரி செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு சொல்லுங்கள்.